ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அழகர் வந்து பாரதி ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க நம்ம ஆதியோட செல்ஃபோன்லேருந்து. இவங்க தான் உன்னோட மனைவியான்னு சூப்பராக வந்து கேட்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்து தாங்க. அழகர் வந்து ரொம்ப வந்து எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஆதிக்கிட்ட. டேய் பாரதி யார்ரா, முன்ன பின்ன தெரியாத பொண்ணு, ஆண்டாள் சொல்லிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்கள ஹஸ்பண்டை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அழகரு. சரிடா தெரிஞ்ச விஷயம் தானே, அதுக்கு தானே வந்து டூப்ளிகேட் மாப்பிள்ளையை வந்து பார்த்துருக்க, அதை கூட சண்டை போட்டியே அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஆதி. டேய் நான் சொல்ல வேண்டிய கருத்தையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே, அதாவது முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணுக்கு கூட நான் வந்து உதவி செய்கிறேன் ஆண்டாள் சொல்லிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக, நீ யார்ரா யார்ரா நான், டேய் என்னோட நண்பன்டா அப்படின்னு சொல்லி அழகர் வந்து பேசுகிறாங்க. தெரிஞ்ச விஷயம் தானே, அப்படி இருக்கும்போது நீ எதுக்குடா அந்த ஊருக்கு வந்த? நானா என் பொண்டாட்டி குழந்தைய வந்து பார்க்கலாம் தான் வந்தேன், அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலல்ல, அதுக்கு நான் உனக்கு ஆக்சுவலி வந்து உதவி செஞ்சுருக்கணும்ல, நீ வந்து எத்தனை மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்லி வேதனையோடு பேசிகிட்டு இருக்காங்க. நான் உனக்கு உதவி செய்யாமல் விட்டுட்டேனேடா அப்படின்னு சொல்லும்போது, டேய் உனக்கு இருக்கிற பிரச்சனையே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, விட்றா நான் பார்த்துக்கிறேன், அப்படியெல்லாம் இருக்க முடியாது, நீ உண்மையிலேயே வந்து உன் பொண்டாட்டி குழந்தை மேலே அன்பு பாசம் வச்சிருக்கியா? டேய் நான் வந்து வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நீ வந்த இத்தனை நாளில் நீ எங்கேயும் தேடி பார்த்து நான் பார்த்ததே இல்லையே, எய்த்த வீட்டில் பாரதி வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நான் எப்பட்றா ஊர் உலகம் ஃபுல்லாக தேட முடியும், என் பொண்டாட்டியே வந்து எய்த்த வீட்டில் தானே இருக்காங்கிற மாதிரி காமெடியாக வந்து மனசில் வச்சுட்டு இருக்காங்க. டேய் நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல, அதுக்கு நீ பாரதி கிட்ட தான் போய் பார்த்து பேசணும். என்னது பாரதி கிட்ட போய் பார்த்து பேசணுமா கேட்குறாங்க. என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டேய் அமைதியாடுறா, ஃபஸ்ட்டு பாரதி விஷயத்தை வந்து தீர்த்து வை, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். டேய் நீ சரியில்லடா, எனக்கு உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, உண்மையிலேயே உன் பொண்டாட்டி குழந்தைங்க மேலே பாசமாக தான் வச்சிருக்கியா, இல்லை சும்மா தான் இங்கே மாதிரி சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கியா? டேய் என்னடா சொல்லிகிட்டு இருக்க, நான் எவ்வளோ தெரியுமா அன்பா பாசமாக இருக்கேன், அவங்களுக்கு கூட தெரியும், ஆனால் உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுதுங்கிற மாதிரி ஆதி வந்து காமெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு உன்னோட ஃபோட்டோ வந்து காட்டு, நீயும் உன் ஒய்ஃபும் ஒன்றா இருக்கிற மாதிரி இப்போ காட்ட போறியா இல்லையா மேரேஜ் ஃபோட்டோவை அப்படின்னு சொன்னோன்னே, அது எதுக்குடா இப்போ உனக்கு, சரி இனிமேட்டெல்லாம் நான் உன்னை நம்பியெல்லாம் இருக்க முடியாது, நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், இந்த அழகரு ஃபோனை குடுறா அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஏஞ்சி ஆதி பேக்கெட்லேருந்து ஃபோனை வந்து எடுத்துடுறாங்க. அப்படியே அவங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியறதுனால டக்கு டக்குன்னு போட்டு செல்ஃபோனை வந்து ஆன் பண்ணிடுறாங்க. ஆன் பண்ண கையோட வந்து அப்படியே வந்து ஃபோட்டோ வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டேய் வேணாண்டா வேணாண்டா வேணாண்டாங்கிற மாதிரி ஆதி வந்து தடுக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்றாங்க. டேய் இத்தனை நாளாக வந்து இந்த உண்மையை வந்து என்கிட்ட மறைச்சிட்டல்ல அப்படின்னு சொல்லி பாரதி ஃபோட்டோவை பார்த்து பேசுகிறாங்களா இல்லை லதா ஃபோட்டோவை பார்த்து பேசுகிறாங்களான்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஃபோட்டோவை காட்டி இதானே உன்னோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லும்போது ஆதியால் எதுவுமே வந்து பேச முடியல அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு லதாவோட ஃபோட்டோவை காட்ட தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது.